ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 24. இன்னிசை வீணையர் என தொடங்கும் பாடல். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துன்னிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 24க்கு உண்டான விளக்கம். ஒரு பக்கம் வீணை மற்றும் யாழ் கொண்டு இனிய இசை செய்பவர்கள், இன்னொரு பக்கம் இருக்கு வேதமும் மற்றும் பல தோத்திரங்களும் சொல்பவர்கள், இங்கொரு பக்கம் நிறைய மலர்களை கையில் பிடித்தவர்கள், அங்கே ஒரு பக்கம் தொழுவார்களும் அன்பின் மிகுதியால் அழுவார்களும், அதாவது விடாது அழுது துவண்ட கைகளை உடையவர்களும் நிற்கிறார்கள். இன்னொரு பக்கம் சிரத்தின் மேல் கைகூப்பி வணக்கம் சொல்பவர்கள் இருக்கிறார்கள். திருப்பெருந்துறையில் உள்ள சிவபெருமானே, இவ் அனைவரோடு சேர்த்து என்னையும் நீ ஆண்டு கொண்டு இனிய அருள் செய்கின்ற எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்க என்று மாணிக்கவாசகர் கூறுகிறார். இந்த பாசுரத்தில் துன்னிய என்றால் செறிந்த என்றும், சென்னி என்றால் தலை என்றும், அஞ்சலி என்றால் வணக்கம் என்றும் பொருள் கொள்ள வேண்டும். நன்றி. OhmNamahShivaya.